Very good morning. நம்ம போடுற எஃப்டிக்கு வந்து நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எந்த பேங்க்காவது கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினச்சி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நார்மலாக நீங்கள் ஒரு பேங்க் போய் எஃப்டி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா six to seven point five percentage வரைக்கும் தான் எஃப்டி இருக்கும். மேக்ஸிமம் நான் சொல்கிறேன் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். நிறைய பேங்க்ஸ் வந்து அது கீழே தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு ஆப் மூலமாக நீங்கள் வந்து எஃப்டி ஓப்பன் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட் எடுத்துக்க முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அப்படிப்பட்ட ஒரு ஆப் பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆப்னு உடனே நினச்சிடாதீங்க இது வந்து ப்ரொமோஷனல் வீடியோன்னு. This is not at all paid promotion video. இது வந்து ஒரு ஆப் பற்றியான complete review, pros and cons சொல்கிறேன். அதுக்கப்புறம் final decision is yours only. அதை பேஸ் பண்ணி ஒரு டிசிஷன் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நான் இன்னைக்கு பேச போகிறது வந்து ஸ்டேபிள் மணி ஆப் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸ்டேபிள் மணி ஆப்ன்றது வந்து இந்தியாவில் வந்து ஒரு leading F D booking app. So நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் இப்போ தான் வந்து ஸ்டேபிள் மணியான்னு சொல்லி யோசிப்பீங்க. அந்த பேரே நீங்கள் புதுசாக தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஸ்டேபிள் மணி ஆப்பில் வந்து கிட்டத்தட்ட more than two hundred banks and N B F C வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுருக்காங்க. அவங்க வச்சிருக்க எல்லா பேங்க்ஸ் அண்ட் என்பிஎஃப்சிஸுமே வந்து ஆர்பிஐயால் ரெகுலேட் ரெகுலேட் பண்ணப்பட்ட ஒன்று தான். ஸோ நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேணாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒரு எஃப்டி ஓப்பன் பண்ணணும், நீங்கள் பார்க்குறீங்க நிறைய ஸ்மால் பேங்க்ஸ் இருக்குது அந்த ஆப்பில், நிறைய high percentage up to nine percentage கிட்ட அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக. நீங்கள் நிறைய இது பார்க்குறீங்க, பார்த்துட்டீங்க ஒரு பேங்க்குக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்குது இன்ட்ரெஸ்ட் ரேட், ஸோ நான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அந்த பேங்க்கில் வந்து அந்த பர்டிகுலர் பேங்க்கில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கோன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் எஃப்டி மட்டும் ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ரெண்டாவது இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சமாக இருக்குது. மூணாவது, நீங்கள் போடுற பணம் எல்லாமே வந்து deposit insurance and credit guarantee கார்பரேஷன்னால insure பண்ணப்படுது. அதாவது அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இன்சூர் பண்ணப்படுது. ஸோ அதனால நீங்கள் போடுற மணிக்குமே வந்து சேஃப்டி இருக்க தான் செய்யுது. ஓகே, ஸோ நான் இதில் வந்து நல்ல விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன். ஹை பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க, up to nine percentage interest rate கொடுக்குறாங்க. செகண்ட் வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் பேங்க்ஸ்க்கு மேலே வந்து அதில் பார்ட்னர்ஷிப் வச்சுருக்காங்க. என்பிஎஃப்சி சேர்த்து சொல்கிறேன், நிறைய ஸ்மால் பேங்க்ஸ் தான் இருக்குது. அது எல்லா பேங்க்குமே வந்து ஆர்பிஐல ரெகுலேட் பண்ணப்பட்ட பேங்க்ஸ் கூட தான் உங்கள் பார்ட்னர்ஷிப் வச்சுருக்காங்க. மூணாவது விஷயம், நீங்கள் போடுற அமௌண்ட் எல்லாமே அப் டு ஃபைவ் லேக் வரைக்கும் deposit insurance and credit guarantee கார்பரேஷனால insure பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த மூணு நல்ல விஷயங்கள்னால இந்த ஆப்பை வந்து நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கான்ஸுக்கு வரேன். நான் ரெடிட் போஸ்ட்டை வந்து கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தேன். இந்த ஆப் பற்றி வந்து நிறைய யூசர்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதில் வந்து நிறைய யூசர்ஸ் வந்து கொஞ்சம் அதிருப்தியை வெளிப்படுத்திருக்காங்க. என்னன்னா வித்ட்ராயல் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. நம்ம வந்து ஒரு எஃப்டி ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா வந்து எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா ரீஃபண்ட் அக்கௌண்ட்டுன்னு கேட்கும். அதாவது நீங்கள் வந்து எஃப்டியை வந்து சீக்கிரமே வந்து க்ளோஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ஆஃப்டர் மெச்சூரிட்டி டேட் க்ளோஸ் பண்ண போகிறீங்கன்னா எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த பணத்தை வந்து நாங்கள் அனுப்பட்டும்னு கேட்கும். அந்த அக்கௌண்ட் கொடுக்குறீங்க இல்லையா, அதில் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு வந்து நிறைய இழுபறி நடக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை தாண்டி அந்த மாதிரி வித்ட்ராயல் ப்ராசஸ் அப்போ ஏதாவது டிஃபிகல்ட்டி வந்துச்சு அப்படின்னா கஸ்டமர் சப்போர்ட்டுமே அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இல்லைன்றதை போட்டிருந்தாங்க. ஸோ இது ரெடிட் போஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் ஸ்டேபிள் மணி ரிவ்யூ இன் ரெடிட்னு போட்டாலே வந்து நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஸோ எல்லாமே வித்ட்ராயல் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக தான் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது ஒரு கஷ்டம் இருக்குது. நான் பேங்க்னா வந்து என்னதான் லோயர் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்தாலுமே வித்ட்ரா பண்ண நினச்சோம்னா நம்மளுக்கு வந்து நெட் பேங்கிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நீங்கள் பண்ணிடலாம். இன்கேஸ் நெட் பேங்கிங்கில் டேரெக்டாக போய் நீ பண்ணணும்னாலும் வித்தின் ஒன் டேக்கு உங்களுக்கு வந்து ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஆனால் இந்த மாதிரி ஹை பர்சன்டேஜ் கொடுத்தாலுமே வித்ட்ராவல் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குன்றது சொல்கிற போது நமக்கு கொஞ்சம் பயம் வரதா செய்யுது. ஏன்னா நம்ம வந்து ஹை பர்சன்டேஜ்னாலே கொஞ்சம் ஹை அமௌண்ட் போடணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி அதிக அளவில் அமௌண்ட்டை வந்து போட்டுறாதீங்க. ஏன்னா நிறைய ஸ்மால் பேங்க்ஸோட டைஅப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நினச்ச நேரத்துக்கு வந்து வித்ட்ரா பண்ணும்போது ஸ்மால் பேங்க்ஸ்னால அவ்வளோ அமௌண்ட்டை வந்து நம்மளுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ண முடியுமான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லிட்டு அதை பொறுத்து உங்களோட டெசிஷன் என்னவோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. So stable money app review வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் and stay tuned for more updates. Thank you so much for வாட்சிங்.